ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வியல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நீங்கள் என்னோடு இருப்பதற்கு மகிழ்ச்சி. இன்று நாம் குற்றங்கள் குறித்து பேசப்போகிறோம். அநேகர் என்று கோபமாக மனம் நொடிந்து கசந்து மன்னிக்கும் தன்மை என்று இருப்பது போல் தோன்றுகிறது. இந்த காரியங்கள் நம் வாழ்வில் ஊடுருவும் போது அவற்றை எப்படி கையாள்வது என்று அறிவது அவசியம். எனவே இயேசு நமக்கு கொடுக்க மரித்த வாழ்வை திருடிச் செல்ல சாத்தான் அவற்றை பயன்படுத்த முடியாது. நீங்கள் டெலஸ் டெக்சாஸில் உபதேசிக்கப்பட்ட இந்த பாடத்தை கேளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர் அல்லவா? சரி, விரோத ஆவி குறித்து இந்த வார இறுதியில் நான் பேச விரும்புகிறேன். நாம் பல்வேறு வழியிலான விரோதம் குறித்து இன்று பேசப்போகிறோம். விரோதம் பாராட்டாமை குறித்தும் பேசப்போகிறோம். வாரந்தோறும் 50 சந்தர்ப்பங்கள் வந்தாலும் எப்படி விரோதம் பாராட்டாது இருப்பது என்று நீங்கள் அறிய வேண்டும். நாம் பிறரை அவமதிக்காதிருப்பது குறித்து, மற்றவர்களை நீங்கள் எவ்விதம் பாதிக்கிறீர்கள் என்பதில் உணர்வு பூர்வமாக இருப்பது குறித்து, மேலும் ஆவியின் ஐக்கியத்தை பராமரிக்கும் பொருட்டு எவ்வாறு ஒத்துப்போவதென்று கற்பது குறித்து பேசப்போகிறோம். நீங்கள் சமரசங்கள் மற்றும் மனசாட்சிக்கு விரோதமாக யுத்தமிடும் காரியங்கள் செய்வதின் மூலம் உங்களையே காயப்படுத்தாதிருப்பது குறித்து பேசப்போகிறோம். வேதாகமம் கூறுகிறது, உங்கள் கண் பாவம் செய்தால் பிடுங்கி எறியுங்கள் என்று. நாம் அனைவரும் நம் கண்களை பிடுங்கி எறிய கர்த்தர் விரும்பவில்லை. ஆனால் நம்மை குற்றப்படுத்தும் காரியங்களை காண்பதையே நிறுத்த சொல்கிறார். எனவே நீங்களே உங்களை பாவத்தில் விழச் செய்யக்கூடும். எபேசியர் 4 பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருப்பது குறித்து வேதம் எடுத்துரைக்கிறது. அநேகர் சத்தியத்தால் சித்தம் கொலைகின்றார்கள். அநேகர் தங்கள் வாழ்க்கையில் தொல்லை வரும்போது கொள்ளை போகிறார்கள். அவர்கள் மற்றவர்களை எல்லாம் ஊக்குவித்து எப்படி துரிதமாய் நிலை திரும்பி தேவனை விசுவாசிப்பதென்று சொல்லக்கூடியவர்கள். ஆனால் தங்கள் பாதையில் தொல்லை வரும்போதோ, அவ்வளவு விசுவாசமாக இருந்த எனக்கு கர்த்தர் இது நேரும்படி விட்டு விட்டாரே, என்னால் இதை நம்ப முடியலையே. வேதாகமம் கூறுகிறது, பரலோகத்தில் குற்றங்கள் இருக்கப் போவதில்லை. ஆதலால் அறுவடை தூதர்கள் வரும்போது அவர்கள் எல்லா குற்றங்களையும் ஒன்றாக சேகரித்து அவற்றை அப்புறப்படுத்துவார்கள். அதை எளிதாக சொல்லட்டுமா? கிறிஸ்துவின் சரீரத்தில் ஆவேச மக்கள் மிகுதியாய் உள்ளார்கள். ஊழியத்தில் ஆவேச மக்கள் மிகுதியாய் உள்ளார்கள்.
ஆவேச உணர்ச்சி குறித்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போகலாம். வேதம் கூறுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் மறைவதற்குள் உங்கள் கோபம் தணிய கடவது. எனவே நாம் பல்வேறு தருணங்களில் கோபப்படப் போகிறோம் என்பதை அது அருமையாக சொல்கிறது. ஆயினும் நாம் கோபத்திலேயே இருக்க வேண்டியதில்லை என்றும் வேதம் கூறுகிறது. நான் எப்போதும் சொல்வேன், நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது குறித்து உங்களால் ஏதும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் எப்படி நடக்கிறீர்கள் என்பது குறித்து நிறைய செய்யலாம். அதை இந்த பக்கம் சொல்றேன், ஏன்னா அவங்ககிட்ட அதிக ரியாக்ஷன் இல்லை. நீங்கள் உணர்வதை குறித்து உங்களால் ஏதும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் நடந்து கொள்வதை குறித்து நிறைய செய்யலாம். இந்த பக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்போம். எப்போதும் நாம் இரண்டாம் வாய்ப்பு மக்களாக இருக்க வேண்டும் போல எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது குறித்து உங்களால் ஏதும் செய்ய இயலாமல் போகலாம். ஆனால் எப்படி நடக்கிறீர்கள் என்பது குறித்து நிறைய செய்யலாம். நல்லது. இப்போது நடுப்பக்கத்தில் எங்களை பற்றி என்ன சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. நான் சுயநலம் குறித்து பேசப்போவதால் இங்கேயே இருங்கள். ஆண்ட்ரூ முரேயின் எழுத்துக்கள் எனக்கு மிக பிடிக்கும். அவர் புத்தகத்தை முழுமையாக நான் வாசித்ததில்லை. ஆனால் அவர் ஒரு அற்புதமான எழுத்தாளர். ஆண்டவருடன் இருக்கவே வீட்டுக்கு சென்றிருந்தார். ஆனால் அவர் மாபெரும் தேவ மனிதர். அவருடைய எல்லா புத்தகமும் என்னிடம் உண்டு. அதில் A Life of Power என்று அழைக்கப்படும் ஒன்றை எடுத்தேன். இதனுள் the unity of the spirit என்றொரு பிரிவு உண்டு. இன்று இதை உங்களுக்கு வாசிக்க நான் விரும்புகிறேன். அவர் கூறுகிறார், தன் கிறிஸ்தவ நடையில் ஆவியின் ஐக்கியம் பராமரிக்கப்படுகிறதா என்று பார்த்து கொள்வதே விசுவாசியின் முதல் கடமையாகும் என்று. ஆக சமாதானத்தோடு இருப்பது விசுவாசியின் பொறுப்பாகும். இந்த பிசாசு என்னை தனியா விடக்கூடாதா? நான் சமாதானத்தோடு இருப்பேனே. இல்லை, நாம் சூறாவளியின் மத்தியில் எப்படி சமாதானத்தோடு இருப்பதென்று கற்க வேண்டும். சூறாவளியின் போது இயேசு படகில் இருந்ததை நினைவு கூறுவோம். எல்லோருமே நிலை குலைந்து தலை தெறிக்க எங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கையில் அவர் படகின் அடித்தளத்தில் சிறிது உறங்கிக் கொண்டு இருந்தார். நான் மீண்டும் சொல்கிறேன், சமாதானத்தில் நடைபோடுவது விசுவாசியின் பொறுப்பாகும். நாம் சமாதானத்தின் பாதரட்சையை தொடுத்து கொள்ள வேண்டும் என்று எபேசியர் 6 வேதம் கூறுகிறது. கடவுள் நமக்கு அமைதியை அருள்கிறார். இயேசு கூறினார், அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல, என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று. அது யோவான் 14:27 சொல்லப்பட்டது. இயேசு நமக்கு சமாதானத்தை விட்டுச் சென்றார். நம்மில் சமாதானம் உள்ளது. சமாதானம் ஆவியின் கனியாகும். ஆனால் நாம் சமாதானத்தோடு இருக்க விரும்ப வேண்டும். நீங்கள் கோபித்துக் கொள்ளும் தருணங்கள் வாரந்தோறும் பல வந்து கொண்டே இருக்கும். அவற்றை கணக்கிட்டால் மனம் நோகும் சந்தர்ப்பங்கள் வாரத்தில் 50வது கண்டிப்பாக இருக்கக்கூடும்.
எதிர்ப்பு எங்கும் உள்ளது. மக்களை அவமதிக்க சாத்தான் வகை தேடி சுற்றித் திரிகிறான். அதற்கு காரணம் உண்டு, அதை நீங்கள் கண்டறிவீர்கள். ஆனால் சமாதானத்தோடு இருக்க நாம் தீர்மானிக்க வேண்டும். ஆக ஆவியின் ஐக்கியத்தை ஸ்திரப்படுத்துவதில் கவனமாயிருப்பதே தன் கிறிஸ்தவ நடப்பில் விசுவாசியின் முதல் கடமையாகும். இந்த ஒரே சரீரம் ஒரே ஆவியின் ஐக்கியம் முழுமையாக ஒப்புக்கொள்ளப்படுமானால் கிறிஸ்தவ வாழ்வின் தலையாய பண்பு மனத்தாழ்மையும் சாந்தமுமாகும். அதாவது தாழ்ச்சி குறித்து ஏதும் அறியாதிருப்பீர்களானால் சமாதானத்தில் ஜீவிப்பதென்பது அரிது. ஏனென்றால் சமாதானத்தோடு இருக்க வேண்டுமாயின், விரோதம் கொள்ளாதிருக்க வேண்டுமாயின், பெரிய பிரச்சனையாக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் சிலவற்றை நிராகரிக்க வேண்டிய தருணங்கள் வரும். நீங்கள் சரி என்று நிரூபிக்க துடிக்காதிருக்க வேண்டிய தருணங்கள் வரும். நீங்கள் சரி என்று உறுதியாய் உணர்ந்தாலும் இவ்விதமாக சொல்ல தயாராக இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் தான் சரின்னு தெரியணும்னு அவசியம் இல்லை. நீ தான் சரின்னு நினைச்சாலும், நீ அப்படி இல்லைன்னு தெரிஞ்சாலும் கூட நான் ஜீவித்திருக்க முடியும். அது உண்மையான தாட்சி அல்ல. ஏனென்றால் உண்மையான தாட்சி கூறுகிறது, நான் சரின்னு நினைக்கிறேன், ஆனால் நான் தவறாக இருக்கக்கூடும். அத்தருணமே எவ்வளவு மிகுதியான சமாதானம் நீங்கள் பெறக்கூடும் என்று மலைத்து போவீர்கள். நான் சொல்வது, நீங்கள் இவ்விடத்தை விட்டு சென்றதும் இதற்கு முன் இல்லாத அளவுக்கு மிகுதியான சமாதானத்தில் நடக்க ஆரம்பிக்கக்கூடும். அந்த சிறு வாக்கியத்தை மட்டும் கற்பீர்களானால், நானே சரின்னு நினைக்கிறேன், சரின்னு உணர்றேன், சரின்னு நம்புறேன், ஆனால் இருக்கக்கூடும், வாய்ப்புண்டு, நான் தவறாக இருக்கக்கூடும். ஏன் தெரியுமா? நீங்கள் ஏதாவது என்னை போல் இருப்பீர்களானால் நீங்கள் சரியென்று அறிந்த சமயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. அதாவது உங்கள் வாழ்க்கையை அதில்தான் அடங்கி இருக்கும். ஐயோ பாவம், நீங்கள் முற்றிலும் தவறாக போனீர்கள். நீங்கள் எங்கோ செல்ல முயற்சிக்கும் போது உங்களுக்கு அந்த வழி தெரியும் பட்சத்தில் உங்கள் துணை அல்லது நண்பரிடம் எப்போதாவது அத்தகைய உரையாடல் ஏதேனும் இருந்ததுண்டா? அவர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள் என்பது உங்களுக்கு உறுதியாக தெரியும். நான் தேவிடம் அப்படி பேசியுள்ளேன். ஒரு சமயம் குறிப்பாக இறுதியில் அவர் விட்டுக் கொடுத்து சொன்னார், சரி நீயே சொல்லு எந்த வழி போகணும், அந்த வழி போறேன். நிச்சயமாக நான் அறிந்த, அதாவது நான் அறிந்த வழியே அவர் சென்றார். அவ்வழியின் ஒரு பக்கம் கொண்டு இருக்கும்போது நான் சொன்னேன், அந்த வீடு ஞாபகம் இருக்கு, அங்க பாருங்க அந்த சைக்கிள் நம்ம போன முறை வந்தப்போ அங்கேயே இருந்தது, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த இடம்தான். நண்பர் வீட்டுக்கு விருந்துக்கு சென்ற போது அதுவும் அங்கே இருக்கு, ரோடு கடைசியில். நாங்கள் அங்கு சென்றோம், அவங்க வீடு இல்லை.
அப்படி ஒரு தோரணையை உண்டாக்கிய போது நீங்கள் மதிகேடராக உணரவில்லை? ஆகவேதான் 1 கொரிந்தியர் 13 வேதம் கூறுகிறது, அன்பு அதன் உரிமைகளை வலியுறுத்தாது. அன்பு தாட்சி ஆதலால் சரி என்று தோன்றும்படி வற்புறுத்தாது. அன்பு தாட்சியானது. <laughs> நான் சரின்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் நான் தவறாக இருக்கக்கூடும் என்று சொல்ல முடியும். அநேக திருமணங்கள் காப்பாற்றப்படக்கூடும், மனமுறிவுகள் ரத்தாகக்கூடும். நான் உறுதியாக சொல்கிறேன், மக்கள் தாங்கள் தவறாக இருக்கக்கூடும் என்று யோசிப்பதற்கும் தாங்கள் சரி என்று காட்டத்தான் வேண்டுமோ, அதை கவனித்துக் கொள்ள தேவன் பெரியவராக இருக்கிறார் என்று உணர்வதற்கும் போதிய தாட்சியோடு இருப்பார்களேயானால் விவாகரத்துகள் ரத்தாகக்கூடும் என்று நான் நம்புகிறேன். நன்றி. இப்போது உங்களுக்கு தெரியும், கர்த்தர் நியாயம் தீர்ப்பாரேயானால் அது மதுரமாக இருக்கும் என்று, இல்லையா? எனவே அதை நாம் தேவனிடமே விட்டுவிட வேண்டும். கர்த்தாவே, இந்த சூழ்நிலையில் நான் சரியென்று எல்லோரும் நினைப்பது அவசியமானால் நீரே அதை கையாளும். இல்லையானால் நீர் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யும். நான் சமாதானத்தோடே இருக்கிறேன். முதலில் அது உங்களுக்கு சற்று கடினமாயிருக்கும், ஆனால் சிறிது காலத்தில் பழகி போகும். கவனியுங்கள், நம்மை அதிகமாக ஏதாவது பாதிக்கும் போது, விசேஷமாக அது நமக்கு எப்படி இருக்கும் என்றால், அது நம் சரீரத்திற்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் சாகலாம் என்று தோன்றும். என்ன தெரியுமா? ஏதாவது ஒன்று செத்து போகும்போது அது அமைதி அடைகிறது. நீங்கள் மயான பூமிக்கு சென்று அங்கே நின்று கொண்டு சவக்குழியில் உள்ள மக்களை நினைத்து கதறலாம், பெயர் சொல்லி அழைக்கலாம், எல்லாவற்றுக்கும் அவர்களை குற்றப்படுத்தலாம், அவர்களை குறித்து பொய் உரைக்கலாம். ஒரு ரியாக்ஷனும் இல்லை. சரீரம் சாக வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. 20 ஆண்டுகளுக்கு முன் இப்போது தேவுக்கும் எனக்கும் இடையே நடக்கும் சில காரியங்கள் எனக்கு வலிப்பு வர செய்துவிடும். அதாவது 3 நாட்கள் நீடிக்கும் வலிப்பு குறித்து சொல்கிறேன். நீண்ட வலிப்பு குறித்து யாருக்காவது தெரியுமா? ஒரு வாரம் நீடிப்பது போன்ற வலிப்பு. அதாவது நான் பேச மாட்டேன், வெறித்தனமாக இருந்தேன், ஆவேசமாக நடந்து கொள்வேன், அவர் முதுகுக்கு பின்னால் முக சேஷ்டைகள் செய்வேன்.
இப்போது ஒருவேளை அதே காரியத்தை அவர் செய்யக்கூடும். அது என்னை சலனப்படுத்துவதும் இல்லை, அதாவது எந்த உணர்வும் ஏற்படுத்துவதில்லை. இது ஒரு சிறு உறுத்தலோ எதுவுமே இல்லை. ஒரு எல்லையில் நீங்கள் செத்தீர்கள் என்பதை அப்படித்தான் அறிய முடியும். ஆமென். மரணம் என்றால் ஜீவன் இல்லை. மரித்து போவதற்கு ஒரே வழி போஷிக்காவிடில் எதையும் கொன்றுவிடலாம். புரிகிறதா? எதையும் புல் பூண்டுக்கும் உரமிடாமல் களையை அழித்து விடலாம். நம்மை எல்லாம் அலைக்கழிக்கும், நிலைகுலையச் செய்யும், சதா கோபமூட்டும் மிகப்பெரிய பிரச்சனைகள் சிலவற்றை நீங்களோ அல்லது நானோ மீண்டு வரக்கூடிய ஒரே வழி, மேலும் ஒரு நிமிடம் எந்த பொத்தானை அழுத்துவதென்று பிசாசுக்கு தெரியாதென்று நினைக்காதீர்கள். எது உங்களை நிலைகுலைய செய்கிறது என்று உங்களை விட பிசாசு அதிகம் அறிவான். அவன் உங்களை தெரிந்து வைத்துள்ளான். மேலும் நீங்கள் ஒரே மலையை திரும்ப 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 சுற்றி கொண்டே இருக்கிறீர்கள். அந்த காரியங்கள் இனி உங்களை தொல்லைப்படுத்தாத நிலையை அடையக்கூடிய ஒரே வழி, நீங்கள் அடுத்த முறை மலையை சுற்றும்போது அந்த காரியத்திடம் வருகிறீர்கள். உங்கள் மாம்சம் இச்சிக்கிறது. அப்போதுதான் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் எப்படி உங்களை உணர்ந்தாலும் பரவாயில்லை, தேவன் செய்ய சொல்வதை நீங்கள் செய்ய தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் சொந்த பலன் பிரயாசத்தால் அல்ல. தெய்வ உதவிக்காக கெஞ்சி மன்றாட வேண்டும். அவர் உதவி செய்வார். அடுத்த முறை அது நேரிடும் போது அவ்வளவு கடினமாக இருக்காது. போக போக அது கடினமாகவே இருக்காது. ஒருவரை நீங்கள் பார்த்து அநேகமாக நான் தான் தவறு செய்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எவ்வளவு எளிதென்று ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது அது என்னை வெறிகொள்ளச் செய்யும். நான் தவறு என்று சொல்லப்படுவதை நினைத்தாலே என் உள்ளந்திரியமெல்லாம் ஓலமிடுவதை என்னால் உணர முடியும். நீங்கள் என்னை வினோதம் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் உங்களில் ஒரு கூட்டமே அப்படித்தான் இருக்கிறது. வீட்டில் டிவி பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் சிரிப்பதை காண்கிறேன். நீங்கள் அங்கே இருப்பது எங்களுக்கு தெரியாது என்று நினைக்காதீர்கள். நீங்களும் ஒரே விதம் என்று நான் அறிவேன். ஆமென். நாம் ஆத்திரப்படும் சில காரியங்கள் அர்த்தமற்றதாக இல்லையா? நீங்க சரின்னு எப்போ நினைச்சிட்டு இருக்கீங்க? நாம் சகல இழிவுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், சரிதானே? ஆமென். மேலும் இவை முக்கியமான காரியங்கள். நாம் சமாதானத்தில் ஜீவிப்பது, வசிப்பது, நீடிப்பது அவசியம். நாம் ஞாயிறு காலை முகத்தில் எவ்வளவு பக்தி பரவசமாக காணப்படுகிறோம் என்பதில் அக்கறை கொள்ளவில்லை. மூடிய கதவுக்கு பின் என்ன நடக்கிறது என்பதே முக்கியம்.
ஒவ்வொருவரும் பிறருக்காக சுயத்தை மறப்பர், கைவிடுவர். சகல மாறுபாடுகளுக்கும் குறைபாடுகளுக்கும் மத்தியில் ஒருவருக்கொருவர் பொறுமையாய் இருப்பர். இவ்விதமாய் புதிய நியமம் கடைபிடிக்கப்படும். அன்பின் ஆவி தன்னை முழுமையாய் பிறருக்கு தியாகம் செய்யும். அதைத்தான் ஆண்ட்ரூ முறை சொன்னார். அவர் கூறினார், நாம் ஒற்றுமையாய் வாழ நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். எபேசியர் 4:2 செல்வோம். அவர் அந்த வேத வாக்கியத்திலிருந்து விளக்கமளித்தார். உங்கள் பார்வை அதில் பதியட்டும் என்பதே என் ஆசை. வாழ்நாள் வரை நீடிக்கும்படியான போராட்டம் இங்கே எவருக்கேனும் இருந்ததுண்டா? கொஞ்சம் சமாதானம் கிடைக்காதா என்று ஏங்குகிறீர்கள். எபேசியர் 4:1-1, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவென்றால், நீங்கள் அழைக்கப்பட்ட தெய்வீக அழைப்புக்கு பாத்திரவான்களாய் கடவுள் சேவையின் அழைப்புக்கேற்ற கௌரவ நடத்தையோடு நடந்து வாழ்க்கையை நடத்தி மிகுந்த மனத்தாழ்மையும் தாழ்ச்சி, எல்லாரும் சொல்லுங்கள் தாழ்ச்சி, சாந்தமும் தன்னலமின்மை, பெருந்தன்மை, தீவிரமின்மை, நீடிய பொறுமையும். இது என்னை கவர்ந்தது. அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி, அதன் பொருள் தெரியுமா? சில காரியங்களை நீங்கள் சகித்துக் கொள்ள வேண்டும். கிங் ஜேம்ஸில் ஒருவரை ஒருவர் தாக்குதலின் அர்த்தம் அதுதான். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல், ஒருவரை ஒருவர் சகித்துக் கொள்ளுதல், சில காரியங்களை பொறுத்து கொள்ளுங்கள் என்ற பொருள். அதை நீங்கள் அறிவீர்களோ இல்லையோ, நம்பத்தான் விரும்புவீர்களோ, உங்களை தூரப்படுத்தும் காரியங்களை சகித்துக் கொள்ளும் மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது உண்மை இல்லையா? நம்மை தூரப்படுத்தும் காரியங்களை சகித்துக் கொள்ளும் மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் அனைவருமே இந்த ரோஸ் கலர் கண்ணாடி வழியாக நம்மை காண்கின்றோம். எல்லாம் மிக அழகாக அருமையாக தோன்றுகிறது. என் கணவர் சன்கிளாஸ் விரும்புவார், எனவே சன்கிளாஸ் வாங்குவார். அவர் கூறுவார், ஓ இதை பாரு, இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு வயலை பாரு என்பார். அது இந்த அற்புதமான நிறத்தில் தெரிகிறது. அது அப்படி ஒன்றும் காணப்படுவதில்லை, ஆனால் அந்த கிளாஸ் மூலம் பார்த்தால் அப்படி தெரியும். நாம் எப்போதும் நம்மை ரோஸ் நிற கண்ணாடி மூலம் பார்க்கிறோம், ஆனால் மற்ற எல்லோரையும் பூத கண்ணாடி கொண்டு பார்க்கிறோம். இன்று நாங்கள் ஹூஸ்டன் சென்று சாப்பிட்டோம். நாங்கள் பெண்கள் அறைக்கு சென்றோம். என் தோழி தெப்ரா என்னோடு இருந்தாள். இந்த பூத கண்ணாடிகளில் ஒன்று அங்கே இருந்தது. அதன் மீது ஒரு லைட் இருந்தது. அது விளக்கு பொருந்திய ஒரு மேக்கப் கண்ணாடி போல இருந்தது. அவள் சொன்னாள், ஆஹா, அவள் கூறினாள், ஓ, நீங்கள் அதில் பார்க்க விரும்ப மாட்டீங்க, உங்களை அது நீங்கள் இருக்கிறத விட 10 மடங்கு மோசமாக காட்டும். அவள் 15 நிமிடத்திற்கு பிறகு அதையே சொல்லிக் கொண்டிருந்தாள். அதில் நான் பார்த்தே இருக்கக்கூடாது, நான் அவ்வளவு மோசமாக தெரிகிறேன்னு தெரியாது. மற்றவர்களை நாம் பூத கண்ணாடி மூலம் காண்கிறோம். யாரையாவது நாம் பூத கண்ணாடியோடு பின்தொடர விரும்பினால் அது நம்மையே தான் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா நான் இதை சொல்கிறேன்? நீங்கள் உங்களை குறித்த உண்மையை சிந்திப்பீர்களே ஆனால் நீங்கள் பரிசுத்தாவியோடு கிரியை செய்யலாம். அவர் உங்களை மாற்றக்கூடும். ஒரு நிமிடம் பொறுங்கள், நான் முடிக்கவில்லை. ஆனால் மற்றவர்களிடம் என்ன தவறென்று அறிந்திருந்தாலும் நீங்கள் அவர்களை மாற்ற முடியாது. அதே சமயம் நீங்கள் சரியாக இருந்தாலும் கூட அவர்களை மாற்ற முடியாது. ஏனென்றால் மக்கள் உண்மையை எதிர்கொண்டால் மட்டுமே மாறுவார்கள். தேவன் உங்களை பார்க்கிலும் அதில் வல்லவர். அதை நீங்கள் இன்னும் அடையாளம் காணவில்லையானால் இன்று இது ஒரு நல்லது ஒரு பிரசங்கமாகும். ஓ, நாம் தேவராஜ்யம் பரலோக ராஜ்யம் குறித்து பேசப் போகிறோம். நான் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறேன். நான் பரலோக ராஜ்யத்தை சார்ந்தவள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யம் என்னவென்று அறிவீர்களா? ரோமர் 14:17. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவியால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. எனவே நீங்கள் சாபத்தின் கீழ் ஜீவித்தால், எந்நேரமும் உங்களை பற்றி ஈனமாக எண்ணித் திரிந்தால், நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்று அறியாதிருந்தால், மேலும் உங்களுக்கு சமாதானம் இல்லை, நிலை குலைந்து கிடக்கிறீர்கள், மனம் நொந்து கிடக்கிறீர்கள், கோபத்தில் இருக்கிறீர்கள், கசப்போடு இருக்கிறீர்கள், ஆத்திரத்தோடு இருக்கிறீர்கள், சந்தோஷமே இல்லை. பிறகு என்ன? நீங்கள் ஒருவேளை சட்டப்படி கர்த்தர் பிள்ளையாக இருந்தால் தேவராஜ்யத்தில் வசிப்போராய் இருக்கக்கூடும். ஆனால் ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டில்லை. நீங்கள் யாவற்றையும் தவற விட்டீர்கள். ஏனென்றால் அதன் பொருள் அதுதான், நீதி, சமாதானம், சந்தோஷம். நாம் புதுவித துயரமடைந்து அதன் மீது கிறிஸ்துவ லேபிள் போட்டுக் கொள்வதற்காக இயேசு நமக்காக மரிக்கவில்லை. ஆமென். சமாதானம். உலகம் இப்படி குழப்பமா இல்லாம இருந்தா இருக்கே, அது மாறுவதற்கு அதிகம் வாய்ப்பில்லை. மேலும் பிசாசு உங்களை தனியே விடப்போவது இல்லை. வெறுக்கத்தக்க மக்களை நீங்கள் பொறுத்து போகத்தான் வேண்டும். மேலும் அதை கையாள கட்சியாக வேண்டும். நீங்கள் தீப்பொறியாய் விளங்க வேண்டும், அல்லது நான் அங்கு செல்வேன்.
நாம் உருக்கமாக ஜெபிப்போம் என்றால் எதுவுமே நம்மை தொல்லைப்படுத்தாத இந்த சிறு அமைதியான சூழ்நிலையை கர்த்தர் நமக்கு உருவாக்கி தருவார் என்ற சிந்தனையை பற்றி கொள்ளுங்கள். ஆகவேதான் உலகில் நடக்கும் காரியங்கள் மீது நாம் ஆளுமை கொள்ளவும் அது நம்மை தொல்லைப்படுத்த அனுமதியாதிருக்கவுமே தூய ஆவியின் ஆற்றலை நம் வாழ்க்கையில் பெற்றுள்ளோம். நான் இந்த நெருக்கடியான வணிக வளாக வாகன நிறுத்தத்தில் ஒரு இடத்துக்காக காத்திருப்பேன் என்றால், காத்துக்கொண்டே காத்துக்கொண்டே இருப்பேன் என்றால், ஒரு இடத்திற்காக பிளிங்கர் லைட்டோடு காத்திருக்கும் போது ஒரு கார் அங்கிருந்து வெளியேற வேறொரு கார் உள்ளே நுழைகிறது. ஓஹோ, நீங்கள் உங்கள் பம்பர் ஸ்டிக்கரை மறைத்துக் கொள்வது நல்லது, ஏனென்றால் நீங்கள் கோபத்தில் வெடித்து சிதறப்போகிறீர்கள். ஆமென். எங்கள் மகன் அவருக்கு யாரோ அனுப்பிய ஒன்றை நமக்காக வாசித்துக் கொண்டிருந்தார். இந்த பெண்மணி வாகன நெருக்கடியில் இருந்தாள். சிக்னலை கடந்துவிட விரைந்து ஓட்டினாள். அவளுக்கு முன் சென்றவர் திடீரென்று பிரேக் அடித்தார். அவளும் பிரேக் போட வேண்டியதாயிற்று. அவர் உண்மையிலேயே சிக்னலுக்கு கீழ்ப்படிந்தார். அவள் அதை கடந்துவிட நினைத்தாள். எனவே அவள் அவர் மீது எரிச்சல் அடைந்தாள். ஹாரன் அடித்துக்கொண்டே ஜன்னல் வெளியே தலையை நீட்டி அருவருக்கத்தக்க மோசமான சேட்டைகளை காட்டி வெறியாட்டம் போட்டாள். பின்னால் ஒரு போலீஸ்காரர் இருந்தார். அவர் முன்னே வருகிறார். காரை கைப்பற்றுகிறார். காவல் நிலையத்துக்கு அவளை அழைத்துச் சென்று வழக்கு பதிவு செய்து கைரேகை எடுக்கிறார். சிறைக்குள் அவளை பூட்டுகிறார். 2 மணி நேரம் கழித்து திரும்ப வந்து அவளிடம், ரொம்ப சாரி மேடம், நான் பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, உங்களை வெளியில் விட போகிறேன் என்றார். பாருங்க, நான் உங்களோட ஸ்டிக்கர்ஸ் பார்த்தேன், இயேசு என்னை ரட்சிக்கிறாருங்கிற ஸ்டிக்கரை பார்த்தேன், உங்கள் சபையோட நேம் ஸ்டிக்கர் பார்த்தேன், நான் ஒரு தச்சனுக்கு ஊழியம் செய்கிறேங்கிற அடையாளம் பார்த்தேன். இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்கள் நடவடிக்கையை பார்த்தேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த காரை திருடி இருக்கீங்கன்னு நினச்சேன். <laughs> கர்த்தரே உங்கள் நியாயாதிபதி என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். மேலும் வேதம் கூறுகிறது, அவரை நாம் நம்புவோம் என்றால் அவர் நம் சத்துருக்களையும் செய்யக்கூடாத காரியங்களை நமக்கு செய்பவர்களையும் தக்க விதமாக பார்த்து கொள்வார் என்று.